அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். பெரியநாயகியம்மன் ரியல் எஸ்டேட் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வில்லேஜ் ஒட்டி 4.5 ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. சரியான காப்பில் இருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 வயசு தான் இருக்குங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஒரு தெளிவான இடங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. இதுதான் வில்லேஜுங்க. ஊர் ஒட்டின பூமியாக வந்துருங்க. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. தனி கிணறு, 2 போர்வெல்லு, ஒரு தனி சர்வீஸ் வந்துருங்க. தென்னை மரத்தில் காய் பாருங்க, சரியான காப்புங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ரோட்டுமே பஸ் ரூட்டுங்க. இந்த இடம் இங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. அதுவுமே டபுள் ரோடு பேஸில் இருக்குதுங்க. குண்டடத்துக்கு ரொம்ப பக்கங்க. குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் தான் வருங்க. தீராத தண்ணி வசதிங்க. வாங்கினதுமே வருமானம் வரும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. டோட்டலாக 4.5 ஏக்கராங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. ஒரு கம்மி விலையில் வருமானத்தோட தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. மெயின் ஜங்ஷன் ஒட்டியே வந்துடுங்க. இந்த லேண்ட்லேருந்து திருப்பூருக்குலாம் ரொம்ப பக்கங்க. திருப்பூர் பல்லடத்துக்குலாம் ரொம்ப பக்கங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துடலாங்க. நீங்கள் இந்த மாதிரி தோப்பை இது வரைக்கும் பார்த்துருக்க முடியாதுங்க. இது புதுசாக வந்துருக்குதுங்க. ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 57 லட்சம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசுனாங்க. கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. இந்த மாதிரி தென்னந்தோப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வர்ற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8526429040. Thank you.